Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி, ஆரஞ்சு பழத்தோலில் சூப்பராக ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆரஞ்சு பழத்தோலை எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அந்த பவுட்ரை நம்ம ஃபேஸுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அது ரொம்ப நல்லது. அது மாதிரி இந்த ஆரஞ்சு பழத்தோலை தூக்கி போடாமல் நிறைய ரெசிபிஸ் வந்து இதில் செய்யலாம். ஆரஞ்சு பழத்தோலை வச்சு நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். அந்த ரெசிபியில் ஒரு வகை தான் ஊறுகாய். வாங்க இந்த சூப்பரான ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் மூணு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். இந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற தோலை எல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அதை ரெடி பண்ணிவிட்டு சூப்பரான ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இனிமேல் இது மாதிரி ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போடாதீங்க. சூப்பரான ஊறுகாய் செய்யலாம். அதே மாதிரி எலுமிச்சம்பழம் கூட நம்ம பிழிஞ்சிட்டு எலுமிச்சம்பழ தோலை தூக்கி போடாமல் இதே மாதிரி இப்போ ஆரஞ்சு பழத்தோலை நம்ம ஊறுகாய் செய்கிற மாதிரி எலுமிச்சம்பழத்தோலில் ஊறுகாய் செய்யலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இந்த ஆரஞ்சு பழத்தை தண்ணியில் கழுவிடாதீங்க. ஒரு நல்ல காட்டன் டவல் வச்சு இந்த ஆரஞ்சு ஆரஞ்சு பழத்தோலை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அந்த ஆரஞ்சு பழத்துலேருந்து அந்த தோலை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ தோலெல்லாம் எடுத்தாச்சு. இந்த தோலில் இது மாதிரி வெள்ளை கலரில் நார் இருக்கும் பாருங்கள், அதையும் எடுத்துருங்க. அது கசப்படிக்கும், அதனால் அதை எடுத்துடலாம். இப்போ ஒரு கத்தி வச்சு நமக்கு தேவையான சைஸில் நான் வந்து பொடி பொடியாக தான் அறுக்க போகிறேன். பொடி பொடியாக கத்தி வச்சு இதையை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த கண்ணாடி பவுலில் நிறையா எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சம் அளவில் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஆரஞ்சு பழத்தில் லேசாக ஈரத்தன்மை இருக்கும், அது இல்லாமல் இருக்கிறதுக்கு லேசாக இதைய ஃப்ரை பண்ணிடலாம். நான் எண்ணெய் எல்லாம் எதுவும் ஊற்றலை, அப்படியே ட்ரையாக தான் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ட்ரையாக இது வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஊறுகாய்க்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும். அதனால் இந்த கடாயிலேயே தாளித்து வச்சிடலாம். தாளித்து வர்றதில் நம்ம எடுத்து வச்சிடலாம். வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் எவ்வளோ நிறையா ஊற்றுறோமோ அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ஊறுகாவும் கெட்டு போகாமல் இருக்கும்.
தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ கடுகு வெந்தயம், கடுகு வெந்தயம் ட்ரையாக வறுத்து பொடி பண்ணி கூட போடலாம். நான் இன்றைக்கி அது மாதிரி செய்யலை. அதனால் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்றேன். பாருங்கள், கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியட்டும், நமக்கு நேரம் வெயிட் பண்ணலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். வெந்தயம் ஃப்ரை பண்ணி போட்டால் ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ அதே கடாய் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ தேவையான அளவு புளித்தண்ணி, ஆரஞ்சு பழத்தோல் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு அளவு புளித்தண்ணி. நான் சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சு அதோட ஜூஸை மட்டும், அதோட கரைசலை மட்டும் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது பெருங்காயத்தூள் வந்து கட்டி ஆயிடுச்சு, பரவாயில்ல அப்படியே நான் போடுறேன். கல் உப்பு போடுறேன். புளி தண்ணி ஊற்றிட்டு தான் நீங்கள் மிளகாய்த்தூள் போடணும். வெறும் மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா எண்ணெயில் வதக்கும்போது கருப்பாயிரும். வெறும் கடாயில் போட்டு செய்யும்போதும் கருப்பாக மாறிடும். அதனால் அது மாதிரி செய்வேன்னா இப்போது கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசம் போகணும். கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ இதோடைய ஆரஞ்சு பழத்தோல் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது இதில் போட்டுக்கலாம். போட்டு புளி தண்ணி, மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம் அதில் இதை நல்லா என்ன பண்ணும், நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நல்லா கட்டியாகிடுச்சு பாருங்கள். அதோட வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் போட்டாச்சு. இப்போது புளி, காரம், உப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்து இந்த ஊறுகாய் சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம முதல்லயே ரெடி பண்ணி வச்சுருக்கிற எண்ணெய், கடுகு, வெந்தயம் போட்டு தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆரஞ்சு பழத்தோல் ஊறுகாய் ரெடி. இது உடனே சாப்பிடக்கூடாது, ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து இது இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து இதில் ஊறும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இனிமேல் நீங்கள் ஆரஞ்சு பழத்தோலை வேஸ்ட் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஊறுகாய் ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், இந்த ஊறுகாய் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆரஞ்சு பழத்தோலை தூக்கி போடாமல் சூப்பரான ஒரு ஊறுகாயை ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி வீட்டில் ஊறுகாய் செய்யுங்க. ஊறுகாய் செஞ்சுட்டு இது மாதிரி பாட்டில் இருக்கும் பாருங்கள், சின்ன பாட்டில், நம்ம ஜாமெல்லாம் வாங்கும்போது பாட்டில் இருக்கும். நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.